Morning sir. என் ப்ராஜெக்ட் பேர் வந்து agriculture ரோபோட் சார். இது என்ன பர்பஸ்க்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம்னா, agriculture பர்பஸ்க்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் சார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து விவசாய நிலம்லாம் இருக்குது சார். இப்போ விவசாய நிலத்துல வந்து என்னென்ன பண்ணுறோன்னா வந்து எங்கள் வீட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆளுங்க இல்லை சார். ஏன் காரணம்னா நம்மள மாரி உள்ள ஜென்ரேஷன்ஸ்லாம் என்ன பண்ணுறோம் போல் ஐடி கம்பெனிஸ் மற்றும் மற்ற ஊர்லலாம் போய் தான் வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம ஊரில் உள்ள விவசாயம் மற்றதுக்கெல்லாம் போய் வேலையே பண்ண மாட்டேங்கிறோம் சார். அதனால தான் நாங்கள் கண்டுபிடிச்சது இந்த agriculture ரோபோட். இந்த agriculture ரோபோட்டில் நம்ம என்னென்ன பண்ணுவோம்னா மண்ணை பதப்படுத்துறதுலேருந்து விதைகள் விதைக்கிறதுல தண்ணி பாய்ச்சுறது வரைக்கும் நம்ம எல்லாமே செய்யலாம் சார். இப்போ வந்து நம்மளுக்கு இட வசதி இல்லை, இல்லாட்டி நம்ம வந்து தண்ணியும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு டியூப் வச்சு நம்ம எலக்ட்ரிக் கனெக்ஷன் கொடுத்து தண்ணியும் எடுத்துடலாம் சார். இப்போ நம்ம வந்து இதுக்கு என்னென்ன விதைகள் போடணும், என்னென்ன மண்ணு ப என்னென்ன ஸ்டேஜுக்கு மண்ணை பதப்படுத்தணும்னு மட்டும் இதில் கொடுத்துட்டோம்னா போதும் சார். நம்ம நிழல்ல இருந்தே இதை வந்து ஒர்க் பண்ணலாம் சார். இதை செய்ய எங்களுக்கு வெறும் தௌசண்ட் ருபீஸ் தான் சார்ஜ். இதை நாங்கள் ஒரிஜினலாக செய்யணும்னா thirteen to forty five thousand ஆகும் சார். இதை நாங்கள் இப்போ வந்து ஆப்ரேட் பண்ணி காட்டுறோம் சார். ஆப்ரேட் பண்ண
சார், இதில் நாங்கள் என்னென்ன காம்போனன்ட் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஏஆர்சிபி யூஸ் பண்ணியிருக்கோம் சார். இதில் மூணு டிசி மோட்டார் யூஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு டிசி மோட்டார் வந்து வீல் ரொட்டேட் ஆக, இன்னொரு டிசி மோட்டார் வந்து சீ சீட்ஸ்லாம் வந்து சப்ளை பண்ண சார்.
சார். இப்போ வந்து சார் இதில் வந்து இப்போ வந்து நம்ம ஒன் அமுத்துனோம்னா ஃபார்வர்ட் சார், ஒன் அமுத்துனோம்னா ஃபார்வர்ட், டூ அமுத்துனோம்னா பேக்வர்ட், த்ரீ அமுத்துனோம்னா அப், ஃபோர் அமுத்துனோம்னா டவுன். இதே ஃபைவ் அமுத்துனோம்னா சீட்ஸ் பிளானிங் சார். இதே ஃபைவ் வந்து நம்ம வாட்டர் சப்ளையும் கொடுக்கலாம் சார். ஆனால் நம்மளுக்கு இப்போதைக்கு வசதி இல்லை, பெஞ்ச் வந்து ஏதாச்சும் ஆகிடும் சார். அதனால நம்ம வந்து வாட்டர் சப்ளை கொடுக்கல, இல்லாட்டி நம்ம கண்டிப்பாக கொடுத்துடலாம் சார். அதான் சார். Thank you sir.